இந்த சமூக போராட்டத்திலே இந்த 20 லட்சம் மக்களையும் கௌரவமாக வாழச் செய்ய நாங்கள் எடுத்திருக்கின்ற ஆரம்ப கட்ட போராட்டம் கொழும்பிலிருந்து இந்த எங்களுடைய சின்னத்திலே முதல் முதலாக நாங்கள் போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலே நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற எங்களுடைய இந்த சமூகத்தை கௌரவமாக வாழச் செய்வதற்கு அளிக்கின்ற வாக்குகள் என்பதை நீங்கள் உங்களுடைய தோளிலே சுமந்து இந்த கட்சியை, கட்சியின் வேட்பாளர்களை வெல்ல வைக்கின்ற அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வளவு காலம் வாக்களித்தீர்கள், இவ்வளவு காலம் ஜெயலலிதா போட்டீர்கள், இவ்வளவு காலம் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னால் அலைந்து திரிந்தீர்கள். ஆனால் இந்த சமூகம் அடைந்த நன்மை என்ன என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாங்கள் உங்களுக்கு பணி செய்வதற்கு வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்து வாழ்க்கையிலே நீங்கள் படுகின்ற கஷ்டம் கண்ணீரை துடைத்து கௌரவமாக உங்களை வாழச் செய்வதற்கான போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை தந்து நாளை உங்களுடைய பிள்ளைகளும் இந்த டாக்டரை போல, இன்ஜினியரை போல, லோயரை போல இந்த மண்ணிலும் கொழும்பிலும் வருவதற்கான போராட்டத்திற்காக நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். எனவே உங்களுடைய வர்த்தகத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக இந்த கட்சி பாடுபடும். இந்த மண்ணிலே எங்களுடைய மத விடயங்களிலே தலையின்றி நாடகம் ஆடுகின்ற ஒரு சில இனவாத சக்திகளுக்கு, அந்த இனவாத சக்திகள் இன்று எங்களை அடக்க நினைக்கிறார்களே, அவர்களுக்கு அவர்களுடைய வாய்க்கு பூட்டு போடுவதற்கு, அவர்களுடைய வாயை கழுத்தை நசுக்குவதற்கான போராட்டமாகத்தான் இந்த கட்சி இறங்கியிருக்கின்றது. எனவே இந்த கட்சிக்கு நீங்கள் ஆணை தாருங்கள். மயில் சின்னம், மயில் சின்னம் எங்களுடைய கட்சியின் தற்காலிக சின்னம். எனவே இந்த சின்னத்திற்கு நீங்கள் வாக்களியுங்கள். பெலட் பேப்பரிலே இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. மிக இலகுவாக வாக்களிக்க முடியும். அதுதான் இந்த சமூகத்துக்காக அளிக்கின்ற வாக்கு, இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக அளிக்கின்ற வாக்கு. இந்த நாட்டிலே வாழ்கின்ற நமது சமூகத்தின் மானத்தை, மரியாதையை, கௌரவத்தை காப்பாற்றுவதற்கு நாளை இந்த ஜனாதிபதிக்கு முன்னால் போய் இந்த சமூகத்திற்கு நடக்கின்ற அநியாயங்களை எல்லாம் சுட்டி காட்டி இதை தடுங்கள், இதை தடுங்கள் என்று தைரியமாக பேசுவதற்கு நீங்கள் தருகின்ற ஆணையாக மயிலுக்கு இந்த வாக்கை தாருங்கள். இன்ஷா அல்லாஹ் 3500 விருப்பு வாக்கை ஒருவர் பெற்றால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியும். வெத்திலையிலே உள்ளவருக்கு 30,000 வாக்கு தேவை. யானையிலே கேட்கின்றவருக்கு 30,000 வாக்கு தேவை. இந்த பாயிசுக்கோ, இந்த சகருக்கோ, இந்த ரம்சிகாஜிக்கோ, அல்லது இங்க இருக்கின்ற நவாஸ் முஸ்தபாக்கோ, அல்லது இங்க இருக்கின்ற சகோதரர்கள் யாருக்கோ 3500 வாக்கள் இன்ஷா அல்லாஹ் கிடைக்குமாக இருந்தால் அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியாலும் அவர்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். எனவே இன்று வந்திருக்கின்ற போராளிகளே, 3500 வாக்குகளை நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வேட்பாளர்களுக்கு தேடிக் கொடுப்பது கஷ்டமா என்று நான் கேட்கின்றேன். உங்களுடைய தோட்டத்திலே, உங்களுடைய ஊரிலே, உங்களுடைய பிரதேசத்திலே, உங்களுடைய புரட்சியிலே இருக்கின்றவர்கள் மாகாண சபை உறுப்பினராக வர வேண்டுமாக இருந்தால் 3500 வாக்குகள், ஒரு 500 1000 வீடுகள் 3500 வாக்குகளை கைப்பற்றுவதாக இருந்தால் 1000 வீடுகளில் 3500 வாக்குகளை தேட முடியும். ஒரு வேட்பாளர் இருக்கின்ற 2 நாட்களும் அவரோடு நிற்கின்ற போராளிகள் இவர்கள் எல்லோரும் ஏழைகள். இவர்களிடத்தில் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க கூடாது. இது நீங்கள் எதிர்பார்த்து செய்கின்ற பணி அல்ல, இந்த சமூகத்துக்கு செய்கின்ற பணி, இந்த சமூகம் வாழ வேண்டும் என்று செய்கின்ற பணி. அதனால் தான் கண்ணியத்துக்குரிய உலமாக்கள் அங்கும் இருக்கிறார்கள், மேடையிலும் இருக்கிறார்கள். இன்று இந்த பயணத்திலே, இந்த தியாக பயணத்திலே, இந்த சமூக பயணத்திலே கண்ணியத்துக்குரிய உலமாக்கள் இன்று வீதி வீதியாக சென்று இந்த போராட்டத்திலே இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக மயில் சின்னத்துக்கு வாக்கு தேடிச் செல்கிறார்கள். அவ்வாறு அவர்களை அழைக்கின்ற பொழுது வந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களே, வீடுகளிலிருந்து கேட்கின்ற சகோதரர்களே, தாய்மார்களே, நீங்கள் இருக்கின்ற இந்த 2 நாட்களையும், நீங்கள் இருக்கின்ற 2 நாட்களையும் சரியாக பயன்படுத்தினால் இதிலே நீங்கள் விரும்புகின்ற சகோதரர்களை மாகாண சபைக்கு அனுப்ப முடியும். ஒரு 1000 வீட்டிலே இருக்கின்ற 3500 வாக்குகளை தேடிக் கொடுப்பது கஷ்டமா என்று கேட்கின்றேன். 30,000 வாக்கை போட்டு யானையிலே அனுப்ப ஆசைப்படுகிறீர்கள். 60 வருடமாக அனுப்பினீர்கள், எதையும் நீங்கள் அடையவில்லை, எதையும் அடையவில்லை. இந்த சமூகம் கோழை சமூகமாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. வெத்திலையிலே அனுப்பினீர்கள், உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன நடக்கின்றது? இந்த மயிலே 3500 வாக்குகளை தேடிக் கொடுத்து உங்களுடைய மருதானையிலே, உங்களுடைய மட்டக்குழியிலே, உங்களுடைய புதுக்கடையிலே, உங்களுடைய மாளிகாவத்தையிலே, கிரேன்பாசிலே, ஸ்டேடியம் மத்தியிலே 3500 சிலைவயலிலே 3500 வாக்குகளை தேடிக் கொடுத்து உங்களுக்கு ஒரு மாகாண சபை உறுப்பினரை பெற்றுக் கொள்வது கஷ்டமா என்று நான் கேட்கின்றேன், கஷ்டமா என்று கேட்கின்றேன். என் சகோதரர்களே, இன்றிலிருந்து புறப்படுங்கள், புறப்படுங்கள். இந்த சமூக விடுதலை பயணத்திலே, இந்த சமூகத்துக்கான இந்த ஜிகாத், இந்த சமூகத்தை பாதுகாக்கின்ற இந்த புனித போரிலே, இந்த புனித பயணத்திலே, இந்த சமூக விடுதலைக்காக, இந்த சமூகம் பாதுகாக்கப்படுவதற்காக எங்களுக்கு எதிராக எங்களை அடக்க நினைக்கின்ற, எங்களை ஒடுக்க நினைக்கின்ற, எங்களுடைய குரல் வலையை நசுக்க நினைக்கின்ற இந்த பேரினவாத அந்த அமைப்புகளுக்கெல்லாம் நாளை சாட்டை அடி கொடுப்பதற்கு, அவர்களுடைய குரலை நசுக்குவதற்கு புறப்படுங்கள், புறப்படுங்கள். உங்களுடைய முயற்சியை செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே மன்றாடுங்கள். அன்பு தாய்மார்களே, தஹஜ்ஜத்திலே துஆ செய்யுங்கள். அன்பு உலமாக்களே, பெரியோர்களே, சுன்னத்தான தொழுகைகளிலே தொழுது துஆ செய்யுங்கள். நோன்பு நோற்று துஆ செய்யுங்கள். இந்த பணி புனித பணி, சமூக பணி. 79 பள்ளிகள் புலிகளால் அழிக்கப்பட்ட பள்ளிகளை கட்டிக் கொண்டிருக்கின்ற கட்சி இது. 60 பாடசாலைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாடசாலைகளை கட்டிக் கொண்டிருக்கின்ற கட்சி. 20,000 வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீடுகளை கட்டிக் கொண்டிருக்கின்ற கட்சி இது. எனவே இந்த கட்சிக்காக பாடுபடுகின்ற, வாக்களிக்கின்ற, முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கின்றது. இதை இபாதத்தாக நினைத்து, இந்த சமூகத்துக்கு செய்கின்ற ஒரு பணியாக நினைத்து, இந்த விடுதலை போராட்டத்திலே இந்த சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு, நாளை ஜனாதிபதியிடத்திலே நாங்கள் போய் உங்களுக்காக பேசுவதற்கு, இந்த சமூகத்தின் கல்வியை, உங்களுடைய வீட்டு பிரச்சனையை, உங்களுடைய தொழிலை, உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய மத உரிமையை பாதுகாப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் மயில் சின்னத்துக்காக இன்றிலிருந்து 2-3 நாட்கள் பாடுபடுங்கள், பாடுபடுங்கள், பாடுபடுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வெற்றியாளர்களாக இந்த சகோதரர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஒன்றல்ல, ரெண்டல்ல, மூன்றல்ல, நாலல்ல, இன்ஷா அல்லாஹ் ஐந்து பேரை வெற்றி பெற்று தாருங்கள். அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாக்கட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உரை நிகழ்த்தி அமைச்சர் அவர்களுக்கு.